நண்பர்களே, திரிகடுகு சூரணம் எப்படி நீங்க வீட்டில் தயாரிக்கிறது அப்படிங்கிறது சம்பந்தமா திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது வீடியோ மூலியமாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்.
திரிகடுகு சூரணம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ திரிகடுகம் அப்படின்னு சொன்னாலே சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ இந்த மூணு பொருளை வச்சு தான் நம்ம இந்த திரிகடுகு சூரணம் வந்து செய்ய போகிறோம். இப்போ சுக்கு வந்து தோலை நீக்கி இரநூறு கிராம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கிராம் மிளகும் எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் திப்பிலி எடுத்து வச்சிருக்கோம். திப்பிலியும் ஒரு இரநூறு கிராம் எடுத்து வச்சிருக்கோம். இது மூணுமே நம்ம சம அளவு எடுத்து வச்சுதான் நம்ம அந்த வந்து திரிகடுகு சூரணத்தை வந்து நம்ம செய்ய போறோம். தோல் நீக்கிய சுக்கை வந்து எடுத்து நல்லா அம்மிலையோ அல்லது மிக்சிலையோ உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நல்லா இடிச்சு அதை வந்து ஒரு பாத்திரத்துல எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகையும் நல்லா இடிச்சு அதையும் ஒரு பாத்திரத்துல பொடியாக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திப்பிலி திப்பிலியையும் நல்லா இடிச்சு அதை வந்து பவுடர் பண்ணி அதை ஒரு பாத்திரத்துல வந்து நம்ம மாற்றி வச்சுக்கிறோம். இப்போ வந்து இடித்து சலிச்சு வச்ச சுக்கை வந்து இந்த பவுலில் வந்து மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இடித்து சலிச்சு வச்ச திப்பிலியையும் இதோட சேர்த்துக்கலாம். இடித்து சலிச்சு வச்ச மிளகையும் இதோட சேர்த்துக்கலாம். இது மூணுமே சம அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ வந்து இது மூணையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணையும் நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கோம் ஒரு பாத்திரத்தில். இதுதான் திரிகடுகு சூரணம். இதை வந்து நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் நம்ம சுலபமாக செய்யலாம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.